படம் வந்து எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, மக்கள்கிட்ட தான் கேட்கணும். படம் உண்மையில நல்லா மக்கள் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்களா என்கிட்ட கேட்கணும். கண்டிப்பா என்ஜாய் பண்ணி பார்க்கறாங்க, மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை பிரிப்பாங்க. அப்படிலாம் இந்த படம் கிடையாது, மக்களால ஏற்றுக்கொள்ளப்பட்ட படம் தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொரு சீனுக்கும் நான் உட்கார்ந்திருந்தேன் பின்னாடி, சரி இந்த சீனுக்கு என்ன செய்யறாங்கன்னு அதே மாதிரி கைத்தட்டுறாங்க, அதே மாதிரி ரசிக்கிறாங்க. மக்களுக்கு sasikumar சாரை இப்படி பார்த்ததே ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப பிடிச்சு போச்சு மக்களுக்கு. அது போக இயக்குனரை பத்தி சொல்லிக்கிறேன். இயக்குனர் ரொம்ப நல்ல மனிதர். அதாவது நான் அந்த படத்தை நடிச்சேங்கிற கட்டிலாம் சொல்லல, ரொம்ப நல்ல மனிதர். ஏன்னா ஒரு தலித்திய கதையை வந்து தலித் சம்பந்தப்பட்ட இயக்குனர்கள் நிறைய எடுக்கிறாங்க, நல்ல விஷயங்கள் நல்லா பண்றாங்க, அது பிரச்சனை இல்லை. இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த கதைக்கும் இந்த மாந்தர்களுக்கும் இவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா கண்ணால பாக்குறோம், இந்த வழியை பாக்குறோம், இந்த வழியை நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், இவங்களுக்கு நம்மளால நன்மை செய்யணும். இப்ப நம்ம பாக்குறோம், நிறைய ஏழைகளை பாக்குறோம், நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும்ல, அது உதவின்னு சொல்லலாம். தம்பி அமைதியா இருங்க. நம்மளால முடிஞ்ச உதவி செய்யணும்னு நினைக்கிறோம்ல, அது மாதிரி நம்மளால கண்ணில் பட்ட வழியை ஏன் காட்டக்கூடாதுன்னு தன்னுடைய சொந்த காசுலயே ப்ரொடியூஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்து இவ்வளவு சிரமப்பட்டு இது ரிலீஸ் பண்றதுக்கு அவர் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அவ்வளவு சிரமங்களுக்கு மத்தியில இதை கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா மக்கள் ஆதரிக்கணும், ஆதரிக்கிறாங்க தெரிஞ்சிருச்சு, ஆதரிக்கணும். நிறைய படங்கள் வந்திருக்குது, ஒரு 4-5 படங்கள் வந்திருக்குது, எல்லா படங்களும் வெற்றி அடையணும். ஆனா இந்த படத்தை மக்கள் கொண்டு போய் சேர்க்கணும். இதுக்கு ஒரு அவார்டுக்கான மூவியாவே வச்சுக்கலாம். இதை அவார்டுக்கு அசால்ட்டா கிடைக்கும். ஏன்னா அந்த மாதிரி sasikumar சாரும் மெனக்கெட்டு இருக்காரு. அது போக இயக்குனரும் ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப ஆழ்ந்து தெளிவா இந்த இடத்துல ஒரு சினிமா தனம் கொண்டு வந்துடக்கூடாது, இது மக்களுக்கு உண்மையாவே தெரியணும் அப்படின்னு அழகா சொல்லியிருக்கிறாரு. இந்த படத்தை மக்கள் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன், கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கண்ணால பார்த்தேன், இன்னும் கொண்டாடணும், போய் சேர்க்கணும், நிறைய விஷயங்கள் சேர்க்கணும். நல்லது. ஜிப்ரான் சார் வந்து ஒரு உயிர் கொடுத்திருக்காருன்னு சொல்லலாம். அதாவது ஹார்ட் பேஷண்ட் வந்து ப்ராப்ளத்துல வந்து ஆம்புலன்ஸ் வச்சு கொண்டு போயிட்டு இருக்கும்போது இந்த ஆம்புலன்ஸ் சத்தம் கேக்குது பாருங்க, அது மாதிரி என்ன நடக்கும்னே தெரியாதுல. அப்ப நேரத்துல ஒரு ஆறுதலா உள்ள வந்து ஒருத்தர் அந்த முகத்துல மாஸ்கை மாட்டி சிலிண்டர் எல்லாம் கொடுத்துலாம் செய்வாங்களா, அதை பத்தி பேர் தெரியல எனக்கு. அந்த மாதிரி படத்துல ஒவ்வொரு நொடியும் ஹார்ட் பீட் அப்படியே அப்படியே ஏத்துறது இறக்குறது ஏத்துறது இறக்குறதுன்னு ஜிப்ரான் சார் கலக்கி இருக்காரு. ஒவ்வொரு இடத்தையும் சம்பந்தமே இல்லாம மியூசிக் வருது அப்படின்னு ஒரு இடத்துல ஃபீல் பண்ண மாட்டீங்க. அழகா சூப்பரா நேர்த்தியா பண்ணியிருக்காரு. அழகான மியூசிக்கல் சூப்பர். ஜிப்ரான் சாருக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா நான் ஸ்டேஜ்ல கூட சொல்ல முடியல, மறந்துட்டேன். என் பேர் ஸ்டாலின், katterumbu stalin.
அதுல katterumbu stalin ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு.
katterumbu stalin நான் தான்.
அதான் சொல்லுங்க.
என்னை பத்தி சரிங்களா? ஸ்டாலின் வந்து ஒரு என்டர்டெய்னரா பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவரை கொண்டு போய் வந்து ஒரு ஒரு வில்லத்தனமான ஒரு ஆளா காட்டியிருக்கீங்க. பட் ஆனா இந்த கேரக்டர்ஸ் நிறைய ஊர்ல இருக்குதுன்னு எங்க சார் சொல்லியிருக்கிறாரு. இருக்கிறதுனால நான் பண்ணியிருக்கிறேன், அதை உள்வாங்கி பண்ணியிருக்கிறேன். எனக்கு இறைவனோட அருளால ஒரு நல்ல பட வாய்ப்பு தான் நினைப்பேன் இதை. ஏன்னா நல்ல படத்தை நடிச்சிருக்கோம், மன திருப்தியோட நான் வெளியில வந்திருக்கிறேன். உங்ககிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்டர்வியூ. நல்லா இருக்கு பிரதர்ஸ். நல்லா என்னுடைய வாழ்க்கையில இந்த படத்தை நான் மறக்க மாட்டேன். நல்ல படமா வந்திருக்கு. இன்னும் 2 படம் முடிச்சுட்டேன், அதுவும் ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் 1 or 2 மந்த்ஸ்ல வரிசையா ரிலீஸ் ஆகுது. ஒரு பெரிய படத்துலையும் கமிட் ஆயிருக்கேன், அதுவும் அப்டேட் கொடுக்க முடியாது. இப்ப நல்ல விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. இறைவனோட அருளால இந்த வருஷம் நல்ல விஷயம் அமையும் நினைக்கிறேன்.
சரி, இந்த nandhan படம் மக்கள் எதுக்காக பார்க்கணும்?
எதுக்காக பார்க்கணும்? அப்போ வந்து வலியவர்கள் எளியவர்களை அடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு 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 முதலாளித்துவம் வந்து ஒரு தொழிலாளித்துவத்தை வந்து இப்படித்தான் வச்சிருக்கணும், இதுக்கு மேல ஏறி போகக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல. இந்த மாதிரி கட்டமைப்புக்குள்ள இருக்கிற விஷயத்த தெளிவா காட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காட்டுறதுக்கும் அதை காட்டினா பாக்குறதுக்கும் மக்கள் மனநிலையில இருக்கிறாங்களான்னு கேட்டா இருக்கிறாங்கன்னு சொல்லுவேன். முன்னாடி வாழ்வியல் படங்களுக்கு அவ்வளவு ஆதரவு இல்லை, கமர்ஷியல் படங்கள் தான் இருந்துச்சு. இப்ப வாழ்வியல் படங்களை ரசிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து ஜெய் பீமா சொல்லலாம். ஜெய் பீம்லாம் அவங்க நல்ல வெற்றி அடைஞ்சிச்சு. இப்ப அயோத்தியை பாத்தீங்கன்னா அயோத்தி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு, வாழை மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிச்சு. இந்த மாதிரி நல்ல வெற்றி இடங்கள் வெற்றி அடையுது. ஏன்னா வாழ்வியல் படங்கள் மக்கள் ஏத்துக்கிறாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு வாழ்வியல் படம் நீங்க பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம். உங்க பிள்ளைகளுக்கு குழந்தைகளை கூட்டிட்டு போலாமான்னு கேட்பீங்களா? கூட்டிட்டு போலாம். ஆமாம்பா இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்கன்னு அரசியல சொல்லி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு தெரிஞ்சுக்கிறணும்ல. நம்மளுக்கு வந்து பக்கத்துல இருக்கிறவன் என்ன ஜாதி என்ன மதம்னு பிரிச்சு பார்க்க வேணாம், வா நண்பான்னு தான் இருப்போம். இப்ப எங்க சேனல்லே என்னுடைய ஒரு 18 நபர்கள்ட்ட ஒர்க் பண்றாங்க, என்னுடைய தம்பிகள் தான். அவங்க என்ன கேஸ்ன்னு எனக்கு இன்னும் இதுவரை தெரியாது. எல்லா கேஸ்டும் இருப்போம், எல்லா மதமும் இருப்போம். அப்படி இருக்கும்போது ஏன் இதுக்குள்ள பாகுபாடு பார்க்கணும், பிரிவினை பார்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. அதனால அந்த மாதிரி விஷயத்தை இது சொல்லியிருக்கு, nandhan சொல்லியிருக்கு. இது வந்து ஜாதி படம் கிடையாது, அதையும் சொல்லிடுறேன். இதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு கரண்ட்ல நடக்கக்கூடிய விஷயத்தை தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்னு நீங்களே ஆராய்ஞ்சிக்கங்க. ஏன்னா டேரக்டர் தெளிவா காட்டியிருக்காரு படத்தோட எண்டுல.